The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட கும்பல் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்த தயாராயிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு மிக முக்கியமான சந்தேகம் எழுந்திருக்கு. இது ரொம்ப வெளிப்படையாவே நடக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, வீட்டு வீடுக்கு போய் ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த கலவர கும்பல் தயாராயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதுதான் கடந்த சில தினங்களா வடமாநிலங்கள்ல நடந்துகிட்டு வருது. ஆனா அதை பத்தின பெரிய அளவிலான பேசு பொருட்கள் எதுவுமே இல்லாம இருக்கு. அதனால நிச்சயமா இந்த விவகாரத்தை பேசியே ஆகணும், இது சம்பந்தமான விஷயங்களை தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தே ஆகணும்னு முடிவெடுத்தேன். அதனாலதான் இந்த வீடியோவையே உருவாக்கி இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா நடத்திட்டு இருக்கிறேன். இப்ப இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை முதல்ல பாருங்க.
कहाँ जा रहे हैं भैया आप?
हम घर घर अब ये तलवार वितरण करने जा रहे हैं और अपने हिंदू सनातनियों को सबको उनको देंगे और कहेंगे वो स्वयं अपनी रक्षा करें।
अपने हिंदू
कुछ नहीं पता कुत्तों का झुंड कब तुम पे हमला कर दे, कौन जिहादी हमारी बहन बेटियों घर में घुस कर कुछ करे, तो उनके पास एक ही शस्त्र उनके पास होना चाहिए।
பாத்தீங்களா? இது ஏதோ திரைப்படத்துல வர காட்சிகள் கிடையாது. இது இந்தியாவுல உத்தரப்பிரதேசத்துடைய காசியாபாத் மாவட்டத்துல எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் தான். இதை எடுத்தது யார் தெரியுமா? யாரோ தெரியாதவங்க இந்த கும்பலுக்கு எதிராக அப்படியே வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்கள்ல போட்டுட்டாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. இதை எடுத்ததே அந்த கும்பல் தான். அந்த கும்பல் வேற யாரும் கிடையாது, தீவிர ஹிந்துத்துவ அமைப்புகளா இருக்கக்கூடிய ஹிந்து ரக்ஷா குழு, இல்லாட்டி Bajrang Dal குழு, இல்லாட்டி இந்த மாதிரி தீவிரமான வலதுசாரி அமைப்புகளா இருக்கக்கூடிய கும்பலை சேர்ந்தவங்க தான் வீடு வீடுக்கு போய் திரிசூலம், வாள், கத்தி மாதிரியான பயங்கரமான ஆயுதங்களை அவங்க கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அதுவும் இலவசமா. நான் இருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல தான். அதுவும் இந்த சம்பவம் நடந்த அதே காசியாபாத் மாவட்டத்துல தான் நானும் இருக்கிறேன். என்னோட வீட்டுல இருந்து ஒரு சில கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு காலனி பகுதிகளில் தான் இப்படி ஆயுதங்கள் அப்படின்றது விநியோகிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 250க்கும் அதிகமான வாள், இந்த மாதிரியான முக்கியமான ரொம்ப மோசமான ஆயுதங்களை வீடு வீடுக்கு கொண்டு போய் கொடுத்திருக்கிறாங்க. என்னென்ன கொடுத்திருக்கிறாங்க? பாதுகாப்புக்காக வச்சுக்கோங்க, உங்க வீட்டுக்குள்ள யாராவது வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் யாராவது அப்படின்னு சொல்றத ஒரு நாகரீகம் கருதி சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த கலவர கும்பல் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த ஆயுதங்களை பத்திரமா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எதிராக நீங்க எப்பவும் சண்டையிட தயாரா இருக்கணும் அப்படின்ற விஷத்தை பரப்பக்கூடிய விஷயத்தை தான் இந்த கும்பல் வடமாநிலங்கள்ல பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஏதோ இந்த டிசம்பர் 26, 25ஆம் தேதி மட்டும் நடந்த நிகழ்வா மட்டும் இதை நம்ம எடுத்துக்க முடியாது. சரியா? அதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஹரியானா மாநிலத்தினுடைய ஹிந்து அப்படின்ற ஒரு மாவட்டத்திலையும் இதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அசாம் மாநிலத்துல நடக்குது. இது என்னன்னா வெளியே ரிப்போர்ட்டான வெளியே தெரிஞ்ச விஷயங்கள் தான் இது. சரி, இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும் எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். வேற யாருமே இல்லை, இவங்களே தான். இந்த அமைப்புகளுக்கு தனியா Instagram pages, Instagram, Facebook pages, Twitter handles அப்படின்னு எல்லா சமூக வலைதள பக்கங்களையும் அவங்க ரொம்ப ஆக்டிவாவே இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி போய் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, இப்படி ஒரு communal harmony கெடுக்கக்கூடிய விஷயங்களை பண்றாங்கல்ல, அதை எடுத்து அதை சமூக வலைதளங்கள்ல போஸ்டாவும் போடுவாங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தலை சுத்திரும். நம்ம என்ன மாதிரியான நாட்டுல எந்த மாதிரியான மக்கள் மத்தியில நம்ம வசிக்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கவலையும் ஒரு ஆச்சரியத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமா மாறிடும். வன்முறையோ தீவிரவாதமோ அது எந்த வகையில யாரு பண்ணாலும் தவறான விஷயம்தான். ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒட்டுமொத்தமா அதை எதிர்க்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன் ஆஸ்திரேலியாவுடைய அந்த போண்டி கடற்கரையில ஒரு துப்பாக்கிச்சூடு, 2 இஸ்லாமியர்கள் யூதர்களை இஸ்ரேலியர்களை குறி வச்சு நடத்தின அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்தினது ஈரான் நாட்டை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் தான். அவரை அந்த நாட்டு மக்கள் ஹீரோவா கொண்டாடுறாங்க. சிகிச்சை பெற்றுட்டு இருக்கக்கூடிய அவருக்கு மில்லியன் கணக்குல டாலர்ஸ் அப்படின்றது நிதி உதவியா திரட்டப்பட்டுட்டு இருக்கு. அந்த நாட்டுடைய பிரதமர் நேர்ல போய் நீங்க தான் எங்க நாட்டோட ஹீரோ, நீங்க தான் எங்க நாட்டுடைய பன்முகத்தன்மையுடைய முகமா இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு பெரிய பாராட்டு சான்றிதழை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ வன்முறை அப்படின்றத எந்த மதமும் ஊக்குவிக்கல, அட் the same time எந்த மதமும் எதிர்க்கவும் செய்யல அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா மதத்தின் பெயரால தான் இருக்கக்கூடிய அத்தனை வன்முறைகளுமே நடத்தப்படுது அப்படின்றத நம்ம யாருமே மறுக்கவும் மாட்டோம். அட் the same time இந்தியாவில இப்படி ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு எதிராக இப்படியான வெளிப்படையான ஒரு பரப்புரை அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது இப்போ ஆயுதங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து நின்றுருக்கு அப்படின்றதுதான் ரொம்பவும் கவலை அளிக்கக்கூடிய விஷயம். இன்னொரு ஒரு இன்சிடென்ட்டும் சொல்றேன். உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய பரேலி மாவட்டத்துல ஒரு 22 வயசு பொண்ணுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் அப்படின்றது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒரு கிராண்டா ஒரு ஹால்லாம் போட்டு அந்த பொண்ணு நர்சிங் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலி அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்திருக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 6 பேர் அந்த பர்த்டே பார்ட்டிக்கும் வந்திருக்கிறாங்க. அதுல 2 பேர், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இஸ்லாமியர்களா இருந்திருக்கிறாங்க. நீங்க என்ன நினைப்பீங்க? இது ரொம்ப சர்வசாதாரணம். ஏன்னா ஒரு கல்வி நிலையங்களாகட்டும், வேலை செய்யக்கூடிய இடங்களாகட்டும், இஸ்ரோ மாதிரியான அமைப்புகளாகட்டும், இராணுவமாகட்டும், எல்லா இடத்துலையுமே ஹிந்து, கிறிஸ்டியன், இஸ்லாமியர்கள், புத்த மதத்தை சேர்ந்தவங்க, அவங்க இவங்கன்னு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாருமே கலந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பர்த்டே பார்ட்டியில ஒரு 2 இஸ்லாமியர்கள் கலந்துக்கிறதுல என்ன தவறு இருக்கும் போது, அதுவும் 22 வயசு ஆகக்கூடிய அந்த பசங்க. அப்போ இந்த Bajrang Dal, Hindu Raksha Dal, இந்த மாதிரியான இந்த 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 right wing அவுட்ஃபிட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அத்துமீறி அந்த உள்ள இடத்துக்குள்ள போய் அந்த பசங்களை போட்டு அந்த அடி அடிச்சு அந்த அந்த பர்த்டே பார்ட்டிவே நாசம் பண்ணி இருக்கிறாங்க. யார் இதுக்கு இவங்களுக்கான ரைட்ஸ் கொடுத்திருக்கிறது? அவங்க கேட்டா என்ன சொல்றாங்க, லவ் ஜிஹாத் நடக்குது, இவங்க வந்து காதல்ன்ற பேர்ல வந்து மதமாத்த. எனக்கு புரியல அது. எனக்கு இந்த விஷயங்கள் மீண்டும் மீண்டும் வட மாநிலங்கள்ல மீண்டும் மீண்டும் பேசப்படுறதை எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. சில தினங்களுக்கு முன்னாடி அதே மாதிரி இன்னொரு மாநிலத்துல பாதிரியார் ஒருவரை, மகாராஷ்டிரா மாநிலத்துல பாதிரியார் ஒருவரை கைது செஞ்சிருக்காங்க. அவரு ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு, கிறிஸ்தவர்களுடைய ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போய் ஆசீர்வாதம் பண்றதுக்காக போயிருக்கிறாரு. அப்போ அங்க நிறைய பேர் கிரௌடாவும் வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போனவங்க அந்த பாதிரியாரை தாக்குனதோடு மட்டும் இல்லாம போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவர் வந்து கட்டாயப்படுத்தி மதமாற்றம் பண்றதுக்கு தான் இங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பாதிரியாரை கைதும் செஞ்சு கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் அதற்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறார். உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? இது ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் இல்லாம இந்து மதத்தை காப்பாற்றுகிறோம் அப்படின்ற பெயர்ல வெளிப்படையான வன்முறையை இவங்க ஏவி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, என்ன நடக்குது? உடனே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யறாங்க, எஃப்ஐஆர் அப்படின்றத போடுறாங்க, சில பேரை கைது செய்யறாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட சில வாரங்கள்லயே அவங்க வெளியே வந்துடுறாங்க. அது எஃப்ஐஆரா, அது ஒரு சார்ஜ் ஷீட்டா போய் கோர்ட்டுக்கு போய் பெரிய தண்டனை கிடைக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்தா பெரிய அளவுல தெரியல. இப்படி ஆயுதங்கள் சப்ளை பண்றது அப்படின்றது, ஒரு ஆயுதங்களை வைத்திருப்பது அப்படின்றது இந்தியாவுல கடுமையான குற்றத்துக்கு ஒப்பானதா இருக்கக்கூடிய சூழல்ல அதை இப்படி பொது வெளியில சப்ளை பண்றது யாருமே தடுக்காம இருக்கிறாங்க. இதுல இன்னொரு வேதனையான விஷயம் என்னன்னா, அந்த ஆயுதங்களை கொடுக்கறாங்கல்ல, அதை அந்த பொதுமக்கள் ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்துடைய கோஷத்தை எழுப்பி அதை அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்காம இருந்தா அவங்களே போட்டு அடிச்சிருவாங்களோ என்னன்னு தெரியல, அதனாலேயே என்னன்னு தெரியல. ஆனா பொதுமக்களும் இந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. சரிங்க, பொதுமக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு, ஓகே. மாநில அரசுகள்னு ஒண்ணு இருக்கும்ல, அதுக்கான கண்டன அறிக்கை அப்படின்றது வெளியிடணும்ல. இது வரைக்கும் இது எல்லாமே நடக்கிறது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இல்லை, எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களாவே தான் இருக்கு. அப்போ ஒரு communal harmony எதிரான இப்படியான ஒரு விஷயம், விஷமத்தனமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மாநில அரசு இதுக்கான கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். குறைந்தபட்சம் முதல்வர்கள் இது சம்பந்தமா அறிக்கை விட்டு இப்படி நடவடிக்கை, இப்படியான விஷயங்களை ஈடுபடுறவங்கள நாங்க கடுமையா தண்டிப்போம், யாரும் இதை பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையாக கொடுக்கணும். அப்படிலாம் வந்த மாதிரி எனக்கு பெரிய அளவுல தெரியல. சரி, நாட்டினுடைய உயர் பதவியில இருக்கக்கூடிய, நாட்டுக்குள்ள எது நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்ணிட்டு இருக்காரு? நம்ம சில தினங்களுக்கு முன்னாடி கிறிஸ்தவர்கள் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் போது இதே மாதிரியான Bajrang Dal மாதிரியான இந்துத்துவ அமைப்புகளால தாக்கப்பட்டது சம்பந்தமான வீடியோக்களை நம்ம போட்டிருக்கிறோம்.
அந்த வீடியோ நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், பிரதமர் நரேந்திர மோடியுடைய மௌனம் எந்த அளவுக்கு அதுல மோசமான விஷயமா இருக்கு அப்படின்றது. இப்போ இதே தான், இப்போ வெளிப்படையா ஆயுதங்களை விநியோகிக்கக்கூடிய இடத்துக்கு வந்தும் கூட பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் இந்த விஷயத்துல ரொம்ப அமைதியா இருக்கிறார். சரி, நீதிமன்றங்கள் என்ன பண்றாங்க? எவ்வளவோ விஷயங்களை சூமோட்டோவா எடுத்து விசாரிக்கக்கூடிய, அதாவது தானா முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தக்கூடிய இந்திய நீதிமன்றங்கள் இந்த விஷயத்துல ஏன் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க? எதுக்காக அவங்க? சரி, மற்றவங்களுக்காவது வாக்கு அரசியல், ஓட்டு அரசியல் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். நீதிமன்றங்களுக்கு இதுல என்ன பிரச்சனை இருக்க போது? ஒரு கடுமையான நடவடிக்கையை ஒரு சூமோட்டோவா எடுத்து இதெல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணும் அப்படின்ற ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்றாங்கன்னா எவ்வளவு பேருக்கான, நீங்க இது நடந்ததுக்கு அப்புறமா இது ஒரு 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 பேசு பொருளா மாறுறதுக்கு முன்னாடி அதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவங்க யாருமே இதை தடுக்காம அமைதி காக்குறாங்க அப்படின்றத ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. கடைசியா ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். மேற்கு வங்க மாநிலத்துடைய நட்சத்திரமாகவும் இந்தியாவின் முகமாகவும் அறியப்படக்கூடிய பாலிவுட் நடிகரான ஷாருக் கான் அவர்கள் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் IPL அந்த டீம் அவர் தான் வச்சிருக்கிறாரு, அவர் தான் ஓனர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சில முக்கியமான தலைவர்கள் ஷாருக் கானை டார்கெட் பண்றாங்க. என்னன்னு, அந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்ல வங்கதேச நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்களை ஏலம் எடுத்து வச்சிருக்கிறாரு. ஷாருக் கான் அவர்கள் இந்தியாவுக்கு துரோகம் செய்யறாரு, அவர் ஒரு துரோகி அப்படின்ற ஒரு முத்திரையை குத்திட்டு இருக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்க முடியுதா உங்களால? ஒரு காய்கறி விற்கக்கூடிய ஒரு சக தோழர்ல இருந்து உச்ச நட்சத்திரமா இருக்கிறவங்க வரைக்கும் இந்த ஒரு ஒரு மதத்தின் பேரால இவ்வளவு பெரிய ஒரு வலியும் வேதனையும் ஒரு பாகுபாட்டையும் அனுபவிக்கிறாங்க அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம். இதை சரி செய்ய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவங்க இதை எதையும் செய்யாம ரொம்ப மௌனமா கடந்து போய்கிட்டு இருக்காங்களே அப்படின்றதுதான் இன்னும் அந்த வேதனையை அதிகரிக்கக்கூடியதா இருக்கு. ஒட்டு மொத்தமா இது எங்க கொண்டு போய் முடிய போகுது அப்படின்றது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு அச்சத்துல தான் இருக்கிறேன். ஏன்னா நான் நார்த் இந்தியால இருக்கிறேன் அப்படின்றதுனால இங்க எப்படியான விஷயங்கள்லாம் ஏற்பட்டா நாங்க ஏற்கனவே தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாம மற்ற விஷயங்களெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது எங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படியான ஆபத்துகள் வருமோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றத மாற்று கருத்தே கிடையாது. இப்போ ஒட்டுமொத்தமான இந்த சினாரியோவை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை என்னதான் செஞ்சு இதை தடுத்து நிறுத்தணும், இல்லை இதுக்கான உண்மையான காரணங்கள் என்னவா இருக்கணும், ஏன் இந்த விஷயத்தில் இப்படியான மௌனம் அப்படின்றது சாதிக்கப்படுது? இதை பத்தின எந்த ஒரு கருத்துக்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.